கேரளாவின் வயநாடு பகுதியை ஆண்ட வர்ம மன்னரால் கட்டப்பட்ட 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கிருஷ்ணர் ஆலயம் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள கிருஷ்ணர் கோயில் குமரியின் குருவாயூர் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கோவிலில் உள்ள நவநீத கிருஷ்ணர் தனது இரு கைகளிலும் வெண்ணையை ஏந்தி நின்ற நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் மன்னரோ கிருஷ்ணனின் மீது கொண்ட பக்தியால் இங்கேயே தங்கி வழிபட்டதாக ஸ்தல வரலாறு கூறுகின்றது. மற்ற கோவில்களைப் போல அல்லாது கிருஷ்ணர் ஜெயந்தியை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் இரவு 8 மணிக்கே நடை அடைக்கப்பட்டுவிடும். அப்படி நடை அடைக்கும் முன்னர் கிருஷ்ணரை வெள்ளி தொட்டிலில் படுக்க வைத்து பக்தர்கள் தாலாட்டு பாடி தூங்க வைப்பதுதான் இன்றும் நடக்கும் நடைமுறை. இந்த காட்சியைக் கண்டு தீபாராதனை பிரசாதத்தை அருந்துபவர்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. கோவிலின் உட்பிரகாரத்தில் கருடாழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். கோவிலின் உள்ளே அமைந்துள்ள புனித கிணற்றின் அருகே சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சன்னிதானத்தின் காவல் தெய்வங்களாக இரண்டு பக்கமும் துவாரகை பாலகர்கள் கைகளில் சங்கும் சக்கரமும் வைத்துள்ளனர். இவர்களிடம் அனுமதி பெற்றுதான் உள்ளே சென்று கிருஷ்ணரையும் தரிசிக்க முடியுமாம். இதுதான் இக்கோவிலின் மரபு. இந்த கோவிலை பொறுத்தவரை கொடிமரத்திலேயே நவக்கிரகங்களுக்கும் ஒருவரை ஒருவர் பார்க்காமல் கொடிமரத்தை சுற்றி வீற்றிருக்கின்றார்கள். கோவிலின் உள்ளே உள்ள சாஸ்தாவின் முன்பு 7 அடி உயரமுள்ள விளக்கின் தீபங்களை ஏற்றி 41 நாட்கள் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நடக்கும், நோய்கள் தீரும், திருமணம் நடக்காத பெண்களுக்கு திருமண பாக்கியம் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோவிலின் உள்ளே வீற்றிருக்கும் பூத்தான் இரவு நேரங்களில் பாதுகைகளை அணிந்து கோவில் சுற்றுவட்டார பகுதி மக்களை பாதுகாக்கின்றார் என மக்கள் நம்புகின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக மன்னரால் நிறுவப்பட்ட தெப்பக்குளம் பக்தர்கள் புனித நீராடும் பகுதியாக திகழ்ந்து வருகின்றது.